பல்வேறு கட்சிகளதும் பதினைந்து எம்பிக்கள் அனுரவுக்கு ஆதரவு என்பதுதான் அதனுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று கலந்துரையாடி வருவதாக அரசியல் தகவல்களை மேற்கோள் காட்டியே அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பொருளாதார மற்றும் அரசியல் கொள்கைகளை ஏற்கும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த பதினைந்து எம்பிக்கள் இவ்வாறாக அந்த கட்சியின் முக்கியஸ்தர்களுடன் கலந்துரையாடி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி தங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் வெளியிலிருந்து அமைக்கப்படும் குழுக்களின் ஊடாக ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரிப்பது தொடர்பில் குறித்த எம்பிக்கள் குழு திட்டமிட்டிருப்பதாக அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்கும் வகையில் பல்வேறு சிவில் மற்றும் அரசியல் குழுக்களை அமைக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதான தகவல்களும் அதனோடு இணைந்த தகவலாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே தற்பொழுது இவ்வகையாக மூன்று தரப்புகள் தேர்தலில் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றபடியினால் இது யாருக்கு சாதகமாக இருக்கும் என்பது குறித்த ஒரு தகவலும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.